jothi அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானாருக்கும், சீர்மிகு சென்னையை தருமமிகு சென்னையாக்கி வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற arul jothii அண்ணாலய சதீஷாஜ் அடிகளார் ஐயா அவர்களுக்கும், தயவு கருணை அன்பு அருள் உணர்வோடு இங்கு வந்து அமர்ந்துள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய அருளாளர்கள் அனைவருக்கும், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யானும் ஒருவனன்றோ என்று இங்கு அற்புதமான முறையில் அருள் நிகழ்வினை நிகழ்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அருளாளர்களுக்கும் தயவான வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப இது மகிழ்ச்சியான தருணம். எல்லாருக்கும் ஐயா 5 நிமிஷம் 10 நிமிஷம்னாரு, என்கிட்ட கொடுக்கும்போது பேருரைன்னு சொல்லிட்டார். அவருக்கு தெரியும், நீங்கள் யாருமே பயப்பட வேண்டாம். என்னடா எல்லாருக்கும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொன்னார், அம்மா கிட்ட கொடுக்கும்போது அம்மா பேருரை ஆற்றுவாங்கன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அது அப்படிலாம் நினச்சி பயந்துட வேண்டாம். ரொம்ப சின்ன சின்ன விஷயத்தை தான் ரொம்ப சொல்கிறதுக்கு ஆண்டவர் அருள் கொடுப்பாரு. எல்லாருமே ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. இது ரொம்ப அற்புதமான மேடையாக இருந்தது. வழக்கமாக ஒருத்தர் 2 பேர் பேசி 1 மணி நேரம் மைக்கை பிடுங்கி அப்படிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் எல்லாமே ரொம்ப நச்சுன்னு பேசினாங்க, ஸ்வீட்டாக, ஹார்ட்டாக, ஸ்மார்ட்டாக. ஏன்னா எல்லாருக்குமே வந்து நீங்கள் நம்ம யோசிக்கணும். இப்போ 1வது வகுப்பு பாடம் பிடிக்குமா 10வது வகுப்பு பாடம் பிடிக்குமானா எல்லாரும் 1வது தான் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பந்துன்னு படிக்கிறது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். பந்து உருட்டையானது, அது உலகத்தை மாதிரி இருக்குது, அதில் நல்லா விளையாடலான்னா இவ்வளோ என்னத்துக்கு அவசியமா, பந்துன்னு மட்டும் சொல்லிட்டு போயேன், யாருக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி தெரிஞ்சுக்குவான்ற மாதிரி எல்லாரும் என்ன சொல்லணுமோ அதை ரொம்ப சிறப்பாக ரத்தின சுருக்கமாக வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா. அது ஒவ்வொருத்தர் பேசுனதுமே அப்படியே காதில் வந்து தேன் பாய்ந்தா மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற ஆற்றலும் எல்லாருமே சரி, நம்மளோட பாபையா, மொழியரசி அம்மா, ஸ்ரீனிவாசனையா அவர்லாம் அவ்வளோ சிறப்பு. நம்மளோட கார்த்திகையா, நம்மளோட அம்மா அம்மானுல்லா ஐயா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப இப்படி அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ரொம்ப அழகாக பேசினாங்க. நம்மளோட சாரமையா பேசும்பொழுது கொஞ்சம் தாமதமாயிடுச்சு நான் வரத்துக்கு, இருந்தாலும் கேட்டேன், ஐயா ரொம்ப சிறப்பாக பேசினார்னு சொன்னாங்க. எல்லாரோட சொற்பொழிவுகளுமே அப்படியே நெஞ்ச தொடுற மாதிரி நிறைவாக இருந்தது. இது சன்மார்க்க சொற்பொழிவுகள். நானுமே நிறைய நிகழ்வுகள் போயிருக்கேன். எதையுமே வந்து மேல் பூச்சா சொல்றதுல உண்மையாக வள்ளல் பெருமானார் சொல்ற மாதிரி சத்தியம் உரைக்கின்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாரோட வாயிலிருந்தும் அந்த திருவார்த்தைகள் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் வார்த்தைகளா இருந்தது. ஆனாலும் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த அற்புதமான திருச்சபை உள்ள பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் சிறப்பு தெரியுன்ற மாதிரி, என்னடா வழி ரொம்ப குறுகலா இருக்கே, எப்படி உள்ள எல்லாரையும் போட்டு இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை எப்படி நடத்துறாங்கன்னு பார்த்தா விநாயகம் ஐயாவுக்கும் விஸ்வநாதன் ஐயாவுக்கும் அவங்களோட ஐயாவோட மனைவிக்கு எவ்வளோ பெரிய மனசு அப்படின்னா இந்த பிரம்மாண்டமான அமைப்பை பார்க்கும் பொழுது ரொம்ப நிறைவா இருக்கு. பெரிய மனசு. ஏன்னா ஒருத்தவங்களோட செயல்பாடுகள் அவங்களோட அமைப்புல தெரியும். ரொம்ப பெரிய மனசோட ஒரு சத்திரம், ஒரு வீட்டை கொடுக்கறதே பெரிய விஷயம். இதை பார்த்தா ஒரு கல்யாண சத்திரமே நடத்தலாம் போல இருக்கு. சத்திரம் நடத்துற அளவுக்கு மனம் வந்து விசாலமா இருக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? விசாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரத்தை ரொம்ப சாரத்தை உணர்ந்து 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 விநாயகமையா ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான அளவுல சிறப்பாக அமைச்சிருக்காங்க. நம்மளோட அன்பர்கள் எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க, என்னடா பெண்கள்லாம் பெரிய நிலைக்கு வந்துருவாங்க போல இருக்கே, நாங்களாம் பின்னோக்கிடுவோன்னு. ஏன்னா முன்னால காலத்துல இருந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லிட்டு இப்ப பெண்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா சீரியல் இருக்கின்ற பெண்களுக்கு சன்மார்க்கம் எதற்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, ஆண்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும், நானா இருந்தாலும் சரி, மொழியரசி அம்மா இருந்தாலும் சரி, கல்யாணி அம்மா இருந்தாலும் சரி, எங்களோட கணவர் எல்லாம் இது நல்லதுமானு பாதை வகுத்த உடனே பிடிச்சிக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் இருந்ததுனால நாங்கெல்லாம் பிடிச்சிக்க முடிஞ்சுது. ஆனா எல்லா பெண்களுக்கும் கணவர்கள் சொன்னால் கூட பிடிச்சிக்க முடியாத நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த திருச்சபை மூலமா அந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கணும். நம்மளோட மகாதேவன் ஐயாவோட செயல்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பு. ஏன்னா நிறைய ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் கம்மியா இருக்காங்க. பெண்கள் ஊன்னு சொன்னா போறோம், ஆண்கள் எல்லாம் ஓடி சன்மார்க்கத்துக்கு வந்துடுறாங்க. பாடாப்பட்டு ஓடா தெரிஞ்சாலும் பெண்கள் வரத்துக்கு சிரமமா இருக்குங்கய்யா. அதனால நீங்களாம் பெண்களை வந்து ரொம்ப பெருமையா நினைச்சிட வேண்டாம். ஏன்னா ஆமா, சலுகையா அதிகமா இருக்கு, சௌகரியமா இருந்தாலும் அதை கைப்பற்றி வாழறதுக்கு வழி தெரியாம இருக்கு. ஆனா ஆண்கள் எல்லாரும் அந்த இறை நிலையில பழுத்து பக்குவப்பட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச அளவுல பெண்களை விட ஆண்களுக்கு தான் கருணை அதிகம். அவங்களோட கருணை வந்து வெளிப்படாது. அது வெளிப்படவே பெண்கள் எல்லாத்தையும் புலம்பி தீர்த்துருவாங்க. ஐயோ ஒரு அடி அடிக்க வந்தாலே போறோம், ஐயோ அடிச்சுட்டா புடிச்சிட்டா என்னை எல்லாம் அப்படின்ட்டு பயங்கரமா. ஆனா பெண்கள் வந்து எப்படியும் இருந்துருவாங்க. ஆனா ஆண்கள் வந்து அவங்களோட கருணை வந்து வெளிப்படுத்திக்கவே வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அவங்களோட செயல்பாடுகளை வந்து அவங்க வெளியில சொல்றதே கிடையாது. அவங்களோட வலிகளை வந்து அவங்க சொல்றதே கிடையாது. ஆனா கல்யாணி அம்மா வீட்டுல எப்படின்னு தெரியல, அவங்க ரொம்ப கஷ்டமா நினைக்கிறாங்க. ஆனா ஆற்றல் பொருந்தியவர்களா எல்லா ஆண்களுமே ரொம்ப சிறப்பா இருக்காங்க.
என்னைக்கு இருந்தாலும் ஆண்களோட வழி காட்டுதலும் அவர்களோட தூண்டுதலும் இருந்தா மட்டும்தான் ஒரு பெண்ணால ஜெயிக்க முடியும்ன்றது தான் சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு நான் மேடையில இந்த அளவுக்கு உட்காந்துருக்கோன்னு சொன்னா அன்னைக்கு நம்மளோட தயவு திரு சதீஷ்ராஜ் ஐயா, உன்னால பேச முடியுமா? எனக்கு மைக்கினாலே டட டட டடன்னு உடறும், ஹார்ட்டெல்லாம் அப்படியே பட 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 படன்னு அடிச்சுக்கும். சரி என்னடா பண்றது, நமக்கு அடிக்காத ஹார்ட்டெல்லாம் அடிச்சுக்குதேன்னு தோணும். ஆனா அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஐயா தான். நீ முடியுமா, பேசுமா, பேசு, உன்னால முடியும், நீ பேசணும் பேசணும். முதல் முதல்ல பேசின பேச்சு வந்து நம்மளோட மொழியரசி அம்மா தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. அது ஐயா பேச்சு கேட்டுட்டு ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்ப எல்லா பெண்களும் வரணும்னா உங்களை மாதிரி ஆண்களால தான் பெண்கள்லாம் மேடையில இருக்காங்கன்றதான் சத்தியமான உண்மை. என்னைக்கும் ஒரு ஆண் ஒரு பெரிய நிலையில இருக்கவங்க தான் தயவு, கருணை, அன்பு, அருள் எல்லாம் அவங்களால தான் இருக்கு. நீங்க என்னைக்குமே தோய்ந்துட வேண்டாம். இந்த சபை மேலும் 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 அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருளை சிறந்து விளங்கும். எல்லா வளமும் நலமும் பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருளால பாண்டிச்சேரி முழுக்க, பாண்டிச்சேரினாலே ரெண்டு விஷயம் சிறப்பு, நாங்கள் மூணாவது விஷயமும் ரொம்ப சிறப்பு இருக்கு. ஆனா அந்த விஷயத்தை வெளியில சொல்ல முடியாதுன்ட்டு நான் ஐயா சொல்லலைன்னு நினைக்கிறேன். அந்த சிறப்பு மாற்றப்பட்டு இது ஒரு அருள் கூடம். பாண்டிச்சேரிங்கிறது அருட்சபையா விளங்குற கூடங்கிற செயல்பாடு இந்த திருச்சபையோட துவக்கத்திலிருந்து நிறைஞ்சு விளங்கணும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் அது என்னைக்குமே பரிபூர்ணமா இருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக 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 நன்றி. ஜீவகாருண்யமே வள்ளல் பெருமானார் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. திறவுகோல் சொல்லிட்டு அந்த ஜீவகாருண்யத்தை சிறப்பாக கொண்டு வசித்தமுது அளித்து அருள் வாய்மை நற்றாயேன்னு வள்ளல் பெருமானார் சொன்ன அடியை நாம எல்லாருமே பின்பற்றி, சாப்பாடு போட்டேன் அப்படின்றது இல்லாம நம்ம குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி ஊட்டி வசித்து அமுது கொடுக்கணும். வசித்து அமுது மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நமக்குள்ள இருக்க அமுதம் சுரக்கும். நமக்குள்ள அமுதம் சுரக்கிறதுக்கு காட்டுக்கு போனோம், காசிக்கு போனோம், தவம் புரியணும்ல. உன்னோட தயவு மேலோங்கணும். அடுத்த உயிர்களுக்கு நீ அமுதத்தை தயவா ஊட்டுகின்ற பொழுது உனக்குள்ள இருக்க இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் காரியப்படுவார். அந்த அருள் தயவு நமக்கு எல்லாருக்கும் மலரணும். அந்த மலர்ச்சி உலகமெல்லாம் பரவணுங்கிற அருள் நோக்கத்தோடு இந்த சபை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சபையோட நோக்கம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் பரிபூரணமாக ஆசீர்வாதிக்கப்பட்டு இங்கு வந்துள்ள அனைவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் ஆசீர்வாதத்தினால் தீர்காயிலும் செல்வ பெருக்கும் நோயற்ற வாழ்வும் நுவலரும் கீர்த்தியும் சிவம் திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க, மகிழ்ந்த அருள் துணையால் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.